வணக்கம், நான் உங்கள் friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. இன்னைக்கு நம்ம veggies Recipe கிச்சனில் மகா சிவராத்திரிக்கான பிரசாதம் ரெசிபி பார்க்க போகிறோம். மகா சிவராத்திரி அன்னைக்கு பண்ணக்கூடிய ஒரு ட்ரெடிஷ்னலான பிரசாதம் paruppu Thootham. பாசி பருப்பை யூஸ் பண்ணி பண்ணக்கூடிய ஒரு ரெசிபி. இந்த paruppu Thootham பிரசாதத்தை மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவனுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு அன்னைக்கு வந்து பலகாரமாக எல்லாருமே எடுத்துப்பாங்க. அன்னைக்கு கண்டிப்பாக சக்கரவள்ளி கிழங்குல ஏதாவது ஒரு பிரசாதம் சும்மா வேக வச்சு வெல்லம் கலந்து கூட நைவேத்தியம் பண்ணலாம். நம்ம ஆல்ரெடி நம்ம சேனல்ல வந்து சக்கரவள்ளி கிழங்கு ஹல்வா ரெசிபி நம்ம போட்டிருக்கோம், நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்கேஸ் மிஸ் ஆயிருந்தது அப்படின்னா அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், நீங்க அதுவும் பாருங்க. உபவாசம் இருக்கிற அன்னைக்கு நல்ல ஃபில்லிங்காகவும் இருக்கும், கிட்டத்தட்ட இனிப்பு கஞ்சி அப்படின்னு சொல்லலாம். வயிற்றுக்கும் நல்ல குளிர்ச்சியா இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குவிக்காக வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க மகா சிவராத்திரிக்கான பிரசாதம் paruppu Thootham எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். paruppu Thootham பண்ணுறதுக்கு 1 கப்பு பைத்தம்பருப்பு, 1 கப்பு ப்ளஸ் 1 டேபிள் ஸ்பூன் எக்ஸ்ட்ராவாக வெல்லம், அரை டீஸ்பூன் வெந்தயம், ஒரு சின்ன மூடி தேங்காய் எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த தேங்காயை துருவி தேங்காய் பால் எடுத்துக்கணும். ஒரு 2லேருந்து 3 கப்பு வர்ற அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். நம்ம எடுத்து வச்சுருக்கிற பைத்தம்பருப்பு, வெந்தயம், இது ரெண்டுமே நல்லா வாசனை வர வரைக்கும் நம்ம வறுத்துக்கணும். நிறம் மாற வேண்டாம், நல்லா வாசனை வந்தால் போதும். பைத்தம்பருப்பு வெந்தயம் நல்லா வறுபட்டாச்சு, நல்லா வாசனை வருது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம வறுத்த பைத்தம்பருப்பு வெந்தயத்தை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 1 கப்பு பருப்புக்கு 3 கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். வாசனைக்காக, அதுவும் பிரசாதம் அப்படிங்கிறதுனால 1 டீஸ்பூன் நம்ம நெய் சேர்த்துக்கலாம். இன்னொரு பவுலில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற வெல்லம் சேர்த்துப்போம். வெல்லத்தில் 2 கப்பு தண்ணி சேர்த்துக்கணும். வெல்லம் கரைஞ்சா போதும், பாகு எதுவும் வர வேண்டாம். ஒரு குக்கர் எடுத்துகிட்டு இருக்கேன். குக்கரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன். அந்த வெல்லமும் தண்ணியும் கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பாத்திரத்தை இந்த குக்கரில் இறக்கிடலாம். அதுக்கு மேலே இந்த பைத்தம்பருப்பு இருக்கு இல்லையா, இந்த பாத்திரத்தை இறக்கி வச்சுருவோம். பொங்கி வழியாமல் இருக்கிறதுக்கு நம்ம எப்பயும் யூஸ் பண்ணுற டெக்னிக் இந்த ஸ்பூனை போட்டுருவோம். இப்போ குக்கர் மூடியை மூடிட்டு 3லேருந்து 4 விசில் வர வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். குக்கர் விசில் வரதுக்குள்ளே நம்ம தேங்காய் பால் புழிஞ்சு எடுத்துக்கலாம். குக்கர் விசில் வந்து ப்ரெஷரும் ரிலீஸ் ஆயாச்சு. குக்கர் மூடியை திறந்துடலாம். பைத்தம்பருப்பும் வெந்தயமும் பாருங்கள் நல்லா வெந்திருக்கு. வெல்லமும் பாருங்கள் அழகாக கரைஞ்சாச்சு. நம்ம பாசி பருப்பில் அந்த ஒரு ஸ்பூன் போட்டதுனால கொஞ்சம் கூட பொங்கி வடியாமல் எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். ஸ்டவ்வில் ஒரு வெங்கல உருளி வச்சுருக்கேன். நம்ம வேக வச்ச பாசி பருப்பு வெந்தயத்தை இந்த இந்த உருளியில் சேர்த்துக்கலாம். வெல்லத்தை டைரெக்டாக ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம சேர்த்துருக்கிற பாசி பருப்பும் வெல்லமும் சேர்ந்து நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதிக்கணும். அப்போ தான் இந்த பாசி பருப்பு இந்த வெல்லத்தை நல்லா அப்சர்வ் பண்ணிவிட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நடுவில் நடுவில் இப்படி கலந்து விட்டுக்கணும். பாசி பருப்பும் வெல்லமும் சேர்ந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சாச்சு. நல்லா கலந்து விட்டுக்கணும். இதை போல் ஒரு 5 நிமிஷம் இதை நல்லா கொதிக்கணும். ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா தள தளன்னு கொதிச்சாச்சு. இந்த அளவுக்கு கொதிக்கணும். அப்போ தான் வந்து இந்த பைத்தம்பருப்பில் இருக்கிற பச்சை வாசனை போகும். அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் சுக்கு பொடி, கொஞ்சம் குங்குமப்பூ. குங்குமப்பூ வந்து ஆப்ஷனல் தான். சின்ன பீஸ் பச்சை கற்பூரம். இது நல்லா அப்படி கையில் க்ரஷ் பண்ணி போட்டுடணும். பவுடர் மாதிரி இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுவோம். தேங்காய் பால் ஒரு 3 கப் அளவு எடுத்து வச்சுருக்கேன். இதை சேர்த்துடலாம். தேங்காய் பாலுக்கு பதிலாக நம்ம வெறும் பால் கூட சேர்த்துக்கலாம். வெது வெதுன்னு வந்ததுக்கப்புறம் நம்ம சேர்க்கணும். சூடாக இருக்கும் போதே சேர்த்துட்டோம் அப்படின்னா பால் திரிய ஆரம்பிச்சிடும். நம்ம வெல்லம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால இது பாருங்கள், இந்த மாதிரி தண்ணியாக தான் இருக்கும். இப்போ paruppu Thootham ரெடி ஆயாச்சு. சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிடலாம். மகா சிவராத்திரிக்கான பிரசாதம் paruppu Thootham சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணியாச்சு. நம்ம பிரசாதம் எடுத்துக்கலாம். இது அப்படியே நல்லா தண்ணியாக கஞ்சி மாதிரி தான் இருக்கும். அப்படியே குடிக்கிற மாதிரி இருக்கும். வாங்க பிரசாதம் எடுத்துக்கலாம். அருமையாக இருக்குது. வாய்க்கும் வயிற்றுக்கும் அவ்வளோ இதமாக இருக்குது. நல்லா பாசி பருப்பு கரெக்டாக வெந்திருக்கு. வெல்லமும் வந்து அளவாக இருக்குது, ரொம்ப தூக்கலாக இல்லை. தேங்காய் பால் வேற சேர்த்துருக்கோம். நல்லா கம கம கமன்னு வாசனையாக இருக்குது. நம்ம இதில் சேர்த்துருக்கிற ஏலக்காய் பொடி, சுக்கு பொடி, பச்சை கற்பூரம், குங்குமப்பூ எல்லாம் சேர்ந்து அப்படியே தேவாமிர்தமாக இருக்குது. ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பிரசாதம் ரெசிபி. கண்டிப்பாக இதே மெத்தடில் இதே மாதிரி இந்த paruppu Thootham பிரசாதத்தை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக அமையும். எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.